ஜானகி சந்தேசம் இப்போ ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொன்னால், ஜானகியை கட்டி பிடிச்சிட்டு ரகுராம் வந்து பாராட்டி பேசுகிறாங்க. அதை பார்த்தோன்னே பத்மா வந்து சரியாக அதிர்ச்சி ஆகியிருக்காங்க. செம ஆப்பு வச்சுட்டாப்புலன்னே சொல்லலாம் நம்ம ரகுராம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போக மாட்டேங்குது, உங்களுக்காக தான் போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பத்மா வந்து ரகுராம் கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க இந்த மாதிரி, ஆனால் இந்த மாயா வந்து தேவையில்லாமல் வந்து அன்னிக்காக நகை வேணும், ஒரு 10 லட்ச ரூபா காசு வேணும் அப்படிலாம் வந்து கேட்டானா, நான் ஒரே வார்த்தையாக சொல்லிட்டேன்னா நகையெல்லாம் வந்து கேட்குறதுக்கு அவங்களுக்காகலாம் எதுக்கு கொடுக்கணும், இந்த வீட்டுக்கும் அவங்களுக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிற மாதிரி அவங்க கஷ்டப்படுறதுக்காகலாம் நகை கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு, ஏன்னா நீயும் அதை தானே எதிர்பார்ப்ப அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் மனசுக்குள்ளே வந்து ரகுராம் எதுவுமே பேசாமல் அமைதியாக அப்படியே மௌனமாக இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்து காட்டுறாங்க. இந்த மாதிரி ரகுராம் வந்து ஆசையாக வந்து ஜானகிக்காக வந்து ஒரு கிஃப்ட் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க ஜானகி கிட்ட. என்னங்க இது அப்படின்னு கேட்குறப்ப, உனக்கு தானே வாங்கியிருக்கேன், முதல்ல பிரித்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகையை வந்து பிரித்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வந்து நெக்லஸ் வந்து அருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி, பிடிச்சிருக்கா அப்படின்னு. என்னங்க கேள்வி, எனக்காக ஆசையாக வாங்கியிருக்கீங்க, எனக்கு பிடிக்கல அதுன்னு என்றைக்காவது நான் சொல்லுவேனா அப்படின்னு சொல்கிறப்ப, அப்புறம் என்ன போட்டுக்கமா அப்படின்னு சொல்கிறப்ப, ஏங்க நான் ஒரு விஷயம் கேட்குறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, சொல்லுமா அப்படின்னு வந்து ரகுராம் வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் இந்த வீட்டில் நான் மட்டும் கிடையாதுங்க, இன்னும் வந்து பார்வதியும் இருக்கா, அதே மாதிரி பத்மாவும் இருக்காங்கல்ல, நான் மட்டும் புது நகையை வந்து மாட்டிக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்க, அதை நான் சந்தோஷமாக மாட்டிக்கிட்டு அவங்க முன்னாடி நடந்தேன்னா அவங்க மனசு வந்து கஷ்டப்பட்டுறாதா, அதனால் எப்போ வாங்கினாலும் 3 பேருக்கும் சேர்த்து வாங்கணுங்க, அப்போ தான் வந்து யாரோட மனசும் கஷ்டப்படக்கூடாது, குடும்பம் வந்து சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்து பார்வதியும் பத்மாவும் உள்ளே நுழையிறாங்க. நுழைஞ்சோன்னே வந்து இந்த மாதிரி இப்போ வந்து பேசுகிறாங்க, உனக்காக தான் வந்து உங்கள் அண்ணன் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு பத்மா கிட்ட காமிச்சோன்னா, அண்ணன் ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி பத்மா 2 பேரும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியே வாங்கியிருக்கீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு பார்வதி வந்து சொல்லிட்டு சரி எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொன்னோன்னா சந்தோஷமாக வந்து போகிறாங்க. ஜானகி தோளில் வந்து ரகுராம் வந்து கை வச்சுக்கிட்டு, உண்மையிலே சொல்கிறேன் ஜானகி, உன் மனசு வந்து யாருக்குமே வராது, இந்த குடும்பம் வந்து எப்போவுமே வந்து பிரிஞ்சிரும்னு நான் நினச்சி பயந்துருக்கேன், ஆனால் இப்போ சொல்கிறேன், நீ இருக்கிற வரைக்கும் இந்த குடும்பத்தை வந்து யாராலும் பிரிக்கவும் முடியாது, யாரை நினச்சாலும் தடுத்து நிப்பாட்ட முடியாது, ஏன்னா எப்போவுமே இந்த குடும்பத்துக்காக ஒன்று என்னோட நீ வந்து அதிகமாக யோசிக்கிற பற்றியா பிரியக்கூடாதுன்னு அந்த ஒரு நல்ல குணம் வந்து எல்லாருக்கும் அமைஞ்சிராது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, பரவாயில்ல இருக்கட்டும், இது ஒரு வெறும் நகை தாங்க, நமக்கு வந்து அன்பு பாசம் மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம் வந்து ஜானகி கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே வந்து எமோஷ்னலாக வந்து தோளில் அப்படியே சாஞ்சிக்கிட்டு வந்து கட்டி பிடிச்சிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை ஒரு செகண்ட் வந்து நினச்சி பார்க்குறாங்க. ஆனால் என்ன பத்மா வந்து கேட்குறாங்க, என்னென்ன ஒரே யோசனையில் இருக்கேன், நான் வந்து நகையை கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னது சரிதானா அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம் எதுவும் பேசாமல் எந்திரிச்சு போயிடுறாங்க. அண்ணனுக்கு வந்து ஒரு வேளை சந்தோஷம்தான் போல், வெளியில் காட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக அமைதியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடி முன்னாடி போய் ரகுராம் வந்து யோசிக்கிறாங்க. ஜானகி நீ எங்கே இருக்க, இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்கன்னு பாரு, இவங்களுக்காக நீ இவ்வளோ செஞ்சிருக்கே அப்படிங்கிறாங்க.